ஒவ்வொரு உடம்புக்கும் ஒவ்வொரு விதமான அவங்களுடைய நோய் அறிகுறிகள், அவங்களுடைய நாடி நரம்புக்கு பொருத்தமாக பல விதமான தீர்வுகள் வந்து கொடுத்துட்டு தான் இருந்திருக்கிறாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கால் வந்து இப்படி கோணையாக இருக்கும், விரல் வந்து இப்படி கோணையாக இருக்கும். இந்த மாதிரி கோணலான நிலை, கழுத்து வந்து சாய்ந்ததாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு அடையாளங்களோடு இருக்கிறது வந்து குருத்ரசிவாதம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. இந்த குருத்ரசிவாதம் என்பது ஒரு ஒரு பலம் குறைந்ததாகவும் ஒரு குத்து வலியோடையும் தான் இருக்கும். எப்பேற்பட்ட வல்லவனுக்கு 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 வல்லவனாக இருந்தாலும் சரி, அப்பேற்பட்ட மருத்துவராலும் நிரந்தரமாக தெளிவான தீர்வு கொடுக்க முடியாது. மேபி தற்காலிகமாக ஒரு வாரம் பத்து நாளைக்கு எரியாமல் அல்லது ஒரு மாதம் எரியாமல் ஏதாவது காப்பாற்றலாம், அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணலாம். ஆனாலும் கால் பாதம் நிரந்தரமாக எரியாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் நிரந்தரமாக இந்த மிளகாய் வெங்காயத்தை நிறுத்திடணும். நடந்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். தொடை சார்ந்த ஒரு பிரச்சனைக்கு வந்து தொடையை தூக்கி தொடையை அசைக்கிறதுக்கெல்லாம் வந்து பலம் சொல்லுவோம். அப்போ தொடையில் வந்து பலம் வரணும் ஏறணும் அப்படின்னா நம்ம வந்து ஏதாவது படி ஏறணும், ஏதாவது ஒரு மலையில் ஏறி இறங்குறது, இது ஒரு பழக்கப்படுத்திக்கலாம். அல்லது வீடாக இருந்தால் அடிக்கடி மாடிப்படி ஏறி இறங்கலாம். இதெல்லாம் வந்து தொடைக்கு பலம். அனைத்து Mega TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய குறிப்புகள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா வாதம். வாதம் சார்ந்த தலைப்புகளை தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே வரோம். மொத்த உடம்புல வந்து எண்பது வகையான வாதங்கள் இருக்குது. இதை பற்றிய ஒரு தெளிவு, விழிப்புணர்வு, புனி புரிந்துணர்வு இதெல்லாம் நமக்கு வேணும். ஏன் அப்படின்னா வந்து நவீன மருத்துவத்தில் இருக்கக்கூடிய பலவிதமான நோய் பெயர்கள் எல்லாமே அந்த காலத்திலேயே இது இன்ன காரணத்தினால் வருது, இதுக்கு நிவாரணம் என்னன்னு சொல்லிட்டும் தெள்ள தெளிவாக வந்து நம்ம குறிப்புகளை வந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம். அப்போ ஏன் இது வந்து சாத்தியம் இல்லை? சாத்தியம்தான். இதுலேயும் வந்து பலவிதமான அர்த்தங்கள் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு உடம்புக்கும் ஒவ்வொரு விதமான அவங்களுடைய நோய் அறிகுறிகள், அவங்களுடைய நாடி நரம்புக்கு பொருத்தமாக பலவிதமான தீர்வுகள் வந்து கொடுத்துட்டு தான் இருந்திருக்கிறாங்க. அப்போ இது ஒரு தெளிவு நமக்கு வேணும். அதாவது எண்பது வகையான வாதத்தை பற்றியும் நாற்பது வகையான பித்தம் மற்றும் இருபது வகையான கபம் சார்ந்த நோய் அறிகுறிகள் இருக்குது. ஆக மொத்தம் நோய் அறி நோய்கள்னு பார்த்தோன்னா நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்கள் இருக்குது. முடிந்தளவு நாம் வந்து அதை எதை பற்றியுமே ஒரு தெளிவு கொடுப்பதற்காக நாம் முயற்சி பண்ணுறோம். அது மட்டும் அல்லாது தீர்வாக காய்கறிகள்னால எப்படி ஒரு அது பயன்பாட்டுக்கு வருது, அதுவும் நம்மளால் முடிந்த அளவுக்கு வந்து நாங்கள் விவரங்களை சொல்கிறோம். ஸோ பயன்பெறுவது உங்களுடைய கையில் இருக்குது. இப்போது இதெல்லாம் ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்குறேன்னா, நம்மளுடைய பாரம்பரியமான பரிசோதனை, தீர்வு, இதை பற்றிய ஒரு பெருமிதம், ஒரு ஒரு நம்பிக்கை, ஒரு புரிதல் அப்படிங்கிறது நம்ம நாட்டினுடைய அடிப்படை வந்து உரிமை. இதெல்லாம் நம்மளோட ஒவ்வொரு மனிதனுக்கும் தனி மனிதனுக்கும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம்.
அது தெரியப்படாமல் புரியப்படாமல் அதை வந்து மூடி மறைக்கிறனாலையோ அல்லது அதிலிருந்து விலகி நிற்பதாலோ அது நம்மளுடைய சமுதாயத்துக்கு ஏற்படக்கூடிய ஒரு நஷ்டம்னு சொல்லலாம். ஏன்னா மிகப்பெரிய அறிவு பொக்கிஷங்கள் வந்து பயன்படுத்தாது கிடங்களை போடுறதுனாலையோ அல்லது அதற்கு எதிர்மறையான சிந்தனைகள் இருக்கிறனாலையோ அந்த சமூகத்துக்கு தான் வந்து பெரும் நஷ்டமே தவிர வேறு யாருக்கும் கிடையாது. ஆக நம்மிடமிருந்து கொண்டு போய் அதை பலவிதமான முறையில் வந்து அதை விரிவாக்கம் பண்ணி உலக அளவில் பிரசித்தியாகி பெருமையும் வச்சுருக்காங்க. நம்ம நாட்டிலிருந்து பொருள் ரீதியாகவும் பலவிதமான கடத்தல் நடந்திருக்கு, அறிவு ரீதியாகவும் அறிவு செல்வமும் நிறைய எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஆக அதை திருப்பி நாமே நமக்காக பயன்படுத்த வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். அதனால் ஒரு இரு அறிமுகமாக ஒரு எண்பது வகையான எண்பது வகையான வாதங்களை பற்றி நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஐந்து விதமான வாதத்தை நம்ம வந்து பார்த்துக்கலாம். முதல்ல வந்து என்னென்ன வாதம் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். உடம்புல ஐந்து விதமான வாயுக்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பிராணவாயு, உதான வாயு, வியான வாயு, சமான வாயு, அபான வாயு. இந்த ஐந்து விதமான வாயுக்கள்னால் அதுவும் ஒரு வாதமாக நம்ம வந்து வரும். அப்புறம் இதுலேயே வந்து ஐந்து வாயுக்களுடைய வரணவாதம், பித்தாவரணவாதம்னு சொல்லிட்டு மொத்தம் பதினாலு பதினைந்து வாதங்கள் இருக்குது. உடம்புல தாது சத்துக்கள் எடுத்துட்டால் ஏழு இருக்குது. அதாவது ரசம், ரத்தம், மாம்சம், தேமஸ், அஸ்தி, மஜ்ஜா, சுக்லான் ஏழு விதமான தாதுக்கள் இருக்குது. இதில் ஏற்படக்கூடிய வாதம் அதனுடைய வரணவாதம் சொல்லிட்டு அது ஒரு பதினாலு. அப்புறமா தோஷங்கள் எடுத்துட்டால் வாத, பித்த, சிலேத்தும வரணவாதம்னு சொல்லிட்டு ஒரு தனி. இது போக வந்து பருப்பொருளாக வந்து அன்னாவரணவாதம், மூத்ராவரணவாதம், இப்போ மலாவரணவாதம் சொல்லிட்டு அது ஒரு மூணு. உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்குமே கூட வாதங்கள் வந்து முப்பத்தி ஒம்பது இருக்குது அப்படின்னு வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் உச்சந்தலையிலேருந்து எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா சிரோகிரகவாதம், சர்வாங்கவாதம், அர்த்தாங்கவாதம், ஏகாங்கவாதம், பக்ஷவாதம், பகயாயாமவாதம், பிராணாயாமவாதம், அந்திராயாமவாதம், சீவுகத்தம்பவாதம், அனுசிராங்கவாதம், கரதாகவாதம், அப்பாகுகவாதம், அபதந்திரிகவாதம், ஆட்சேபகவாதம், அனலெறிவாதம், நடுங்குவாதம், துடிப்புவாதம், விச்பவிவாதம், சந்திகதவாதம், சொடக்குவாதம், தண்டகவாதம், சாமவாதம், நிராமவாதம், கஞ்சவாதம், பங்குவாதம், கலாய கஞ்சவாதம், குடல்வாதம், சுழல்வாதம், அண்டவாதம், பக்வாசயவாதம், சித்திராங்கவாதம், ஊருகம்பவாதம், ஆட்டியவாதம், கொட்டுச்சிவாதம், கண்டகவாதம், கிருத்ரசிவாதம், பாததாகவாதம், பாதரிசிவாதம், கரபாதவாதம்னு சொல்லிட்டு மொத்தம் முப்பத்தொம்போது வகையான வாதங்கள் இருக்குதுன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ கிட்டத்தட்ட நம்ம வந்து அந்த சிரோகிரகவாதத்திலேருந்து நிறைய கடந்து வந்து இப்போ கடைசியில் இறுதி நிலையில் இருக்கும். குருத்ரசிவாதம், பாததாகவாதம், பாதரிசிவாதம், கரபாதவாதம்னு சொல்லிட்டு இந்த நாளை தான் நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது பற்றின ஒரு தெளிவு நமக்கு இருக்கணும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா கால் வந்து இப்படி கோணையாக இருக்கும், விரல் வந்து இப்படி கோணையாக இருக்கும், கை விரல் கால் விரல் வந்து இப்படி இப்படி கோணலாக இருக்கும். இந்த மாதிரி கோணலான நிலை, கழுத்து வந்து சாய்ந்ததாக இருக்கும், ஒரு ஒரு குறிப்பிட்ட கோண கோணலில் சாய்வு அப்படி இருக்கும். இப்படி இந்த மாதிரி ஒரு அடையாளங்களோடு இருக்கிறது வந்து குருத்ரசிவாதம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. இந்த குருத்ரசிவாதம் என்பது ஒரு ஒரு பலம் குறைந்ததாகவும் ஒரு குத்து வலியோடையும் தான் இருக்கும். இந்த குருத்துரசிவாதம் வந்து சாதாரணதாக இல்லை, அது கிட்டத்தட்ட முழுக்க முழுக்க புளிப்புத்தன்மை அதிகப்படியாக ஏற்பட்டு அதனுடைய வாதத்தின் காரணமாகவும் இது வருது. ஸோ இது வந்து மருத்துவ ரீதியாக சரியாக அதை வந்து கையாள முடியல அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு இன்னும் நிறைய சிரமங்கள், எல்லா எந்த வேலை செஞ்சாலுமே சிரமப்பட்டு செய்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்து வந்துடும். இது வந்து மூட்டுக்கு மூட்டுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையாகவும் இருக்கலாம், இல்லை அந்த இடத்துல மட்டும் ஏற்படக்கூடிய பிரச்சனையாகவும் இருக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாததாக வாதம். இந்த பாததாக வாதத்தில் என்ன விஷயம் அப்படின்னா வந்து பாதத்தில் வந்து ஏற்படக்கூடிய அந்த பித்தம், வாயு வந்து பித்தத்திலோட ஏறி அது கால் பாதத்தில் பித்தத்தை ஏறும் பொழுது என்ன ஆகுதுன்னா கடுமையான எரிச்சல் வரும். பயங்கரமாக கால் பாதம் வந்து தக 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 தகன்னு எரியும். இந்த எரிச்சல் வந்து என்ன வருது இந்த எரிச்சல்னால் அப்படின்னா வந்து அடுத்து வந்து அது ஒரு மாதிரி ரணம் போல் புண்ணு மாதிரி ஆகி, உண்மையிலேயே புண்ணு மாதிரி ஆகி, அப்புறம் கால் புண்ணாகி, ஆறாத புண்ணாகி, அப்புறம் காலெல்லாம் எடுத்து அந்த அளவுக்கும் போகலாம். இல்லை வெறும் கால் பாத எரிச்சல் மட்டுமே இருக்கலாம். சரி, ஏன் கால் பாதம் எரியுது? அப்படிலாம் எரியிற அளவுக்கு நம்ம என்ன தான் பண்ணிட்டோம்? எல்லாருக்கும் அப்படி எரியுறதில்ல, நமக்கு மட்டும் ஏன் எரியுது? அல்லது நம்மளை மாதிரி ஏன் சிலருக்கு மட்டும் அந்த மாதிரி எரியுது அப்படின்னா, எரியிற மாதிரி சாப்பிட்டா எரியத்தாங்க செய்யும். இப்போ ஒரு பெரிய தண்ணி தொட்டி இருக்குது, தண்ணி தொட்டியில் வந்து கடைசியில் கீழே என்ன இருக்கும்? பருப்பொருள் எதெல்லாம் வந்து த கொஞ்சம் பா கொஞ்சம் அதிகமாக வெயிட்டாக இருக்குது, பாரமாக இருக்குது, அதெல்லாம் கீழே வந்து அந்த செடிமெண்ட் வந்து கீழே வந்து நிற்கிதா இல்லையா? அப்போது உடம்புல வந்து எது வந்து அதிகமாக இருக்குதோ அது வந்து அந்த கீழே கால் பாதத்தில் தானே வந்து தங்கும். அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் கால் பாதத்தில் வந்து செடிமெண்ட்டாக தங்கும். அது ரத்தத்தினுடைய தன்மை கெட்டு போய் இருந்ததுன்னா அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, கடுமையான கால் பாதம் எரிச்சல்னு யாராவது நம்ம கேள்விப்படுறோன்னு வச்சுக்கோங்க, உங்கள் காதில் யாராவது சொல்கிறாங்க, இல்லை அது உங்களுக்கே அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு பத்து நாளைக்கு ஒரு பத்து நாளைக்கு உங்கள் வீட்டுக்குள்ளாரியே உங்கள் வீட்டுக்குள்ளாரே இந்த பச்சை மிளகா, வர மிளகா, மிளகாய் தூளை சுத்தமாக நிறுத்திடுங்க. அதை சுத்தமாக பச்சை மிளகாய் வர மிளகா பயன்பாட்டில் இருக்கக்கூடாது. அது மாதிரி நிறுத்திட்டு மிளகு இஞ்சி மட்டும் போட்டு சமையல் செய்யணும். அந்த மாதிரி செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக கால் பாதம் எரிச்சல் காணாமல் போகும். இதுக்கெல்லாம் வந்து ஒரு வைத்தியரை போய் பார்த்து அவரு கொடுக்குற ஒரு வைத்தியத்தை ஃபாலோ பண்ணி இவ்வளோலாம் நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. கஷ்டப்படணும் எதுக்கான நீங்கள் சாப்பிட்றதுல கஷ்டப்படணும். எப்பயுமே இந்த மிளகாயை போட்டு நல்லா சுவையாக சாப்பிட்டு பழகுனீங்க. இனி என்ன பண்ணணும் அப்படின்னா மிளகாய் இல்லாமல் மிளகு இஞ்சி போட்டு சமைச்சிங்க அப்படின்னா தானாகவே அந்த எரிச்சல் போயிடும். இது வந்து நான் ஏதோ இந்த ப்ரோக்ராமுக்காக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து நடைமுறையில் நிறைய பேர் இதை வந்து ஃபாலோ பண்ணி சரியாயிருக்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி மிளகாய் போடாமல் ஒரு பத்து நாள் சாப்பிட்டோம், ஒரு மாதம் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. குடும்பத்தில் வீட்டுக்கு நாலு பேர் வர்றாங்கன்னு அவங்களுக்காக மிளகாய் போட்டு சமைச்ச ரெண்டே நாளாக கால் பாதம் எரியுது அப்படின்னா அப்போ மிளகாய் போட்டால் எரியத்தானே செய்யுது அப்படின்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க. நான் சொல்ல, அவங்களே ஒத்துக்கிறாங்க. நல்லா போயிட்டு இருந்ததுங்க, நாங்கள் கல்யாணத்துக்கு போனோம், அங்கே போய் இது சாப்பிட்டதுலேருந்து கால் பாதம் எரியுது அப்போது சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து ரெக்கார்டு தான். எல்லாமே வந்து இந்த மிளகாய் போட்டால் கால் பாதம் எரியும், வெங்காயம் போட்டாலும் கால் பாதம் எரியும், மிளகாயும் வெங்காயம் போட்டால் கால் பாதம் எரிச்சல் சத்தியமாக யாராலையும் குணப்படுத்த முடியாது. எப்பேற்பட்ட வல்லவனுக்கு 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 வல்லவனாக இருந்தாலும் சரி, அப்பேற்பட்ட மருத்துவராலும் நிரந்தரமாக தெளிவான தீர்வு கொடுக்க முடியாது. மேபி தற்காலிகமாக ஒரு வாரம் பத்து நாளைக்கு எரியாமல் அல்லது ஒரு மாதம் எரியாமல் ஏதாவது காப்பாற்றலாம், அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணலாம். ஆனாலும் கால் பாதம் நிரந்தரமாக எரியாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் நிரந்தரமாக இந்த மிளகாய் வெங்காயத்தை நிறுத்திடணும். இல்லாத பட்சத்தில் இது எது பண்ணாலுமே சாத்தியமே இல்லை, அது எரிஞ்சிக்கிட்டே தான் கிடக்கும். அனல் மாதிரி எரிவதற்கு காரணம் அது போன்று எரிச்சலாகக்கூடிய பொருளை நம்ம உட்கொண்டது தான் காரணம். இது ஒரு நாள் ரெண்டு நாள் நிகழலைங்க, பல நாள் நாளும் அவ்வளோலாம் காரமே காரமே அவ்வளோவா சாப்பிட்றதே இல்லைங்க அப்படின்னா காரம் வந்து சாப்பிடாதேன்னு சொல்லிங்க, சொல்லலை நாங்கள். மிளகு இஞ்சினுடைய காரம் சரியாக இருக்கும், மிளகாயினுடைய காரம் சரியாக இருக்காதுன்னு தான் திருப்பி திருப்பியும் கிட்டத்தட்ட எல்லா பதிவுகளும் இதை பற்றி சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம். கேட்குறவங்க கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க, மாறுறவங்க மாறிட்டே இருக்காங்க, மாறாதவங்க மாறாமலே தான் இருக்கிறாங்க. ஏன் மாறுறாங்க ஏன் மாறல எங்களுக்கு தெரியல. ஆனால் சொல்கிறது எங்களுடைய கடமை. இவ்வளோ சாபம் விட்டும் கூட அப்பயும் கூட அந்த மிளகாயை சாப்பிட்டுட்டே தான் இருக்கிறாங்க. அவங்களும் சாபம் வாங்கிக்கிறாங்க, சொல்கிறதையும் கேட்டுக்கிறாங்க. என்ன அர்த்தம்? இன்னமும் இன்னமும் அதோட இவ்வளோ எபிசோடு பார்த்துமும் இன்னும் மிளகாய் சாப்பிட்றவங்க இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ என்னன்னு சொல்கிறது? எல்லா எபிசோடும் கிட்டத்தட்ட முக்கால்வாசி எபிசோட்லேயே அதோடைய கொடுமையை நம்ம சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம்.
ஏன் இதை இவ்வளோ தூரம் நான் கடுமையாக இந்த இதில் சொல்கிறேன் அப்படின்னா, கால் பாத எரிச்சல் வந்து அது ஒரு பெரிய நோயாகும். அதுக்கு வந்து ஏகப்பட்ட வைத்தியம் பார்த்து அது குணமாகலை, ரொம்ப அழட்டிக்கிட்டு ரொம்ப பெருசாக பேசிக்கிட்டு ஃபோனில் எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு அதை வந்து அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன், இது சரியாச்சு அது சரியாகலை, இது பாதி சரியாச்சு, அப்புறம் திருப்பி இப்படி போனோம் அப்படி போனோம், நிறைய வந்து இதை பற்றி ஒரு ஒரு பெரிய கதை எழுதுகிறாங்க, திரைக்கதை வசனம்லாம் எழுதி இவங்களே ஒரு சினிமாவை எடுத்துடுறாங்க. அதெல்லாம் தேவையே இல்லை. நீங்கள் மிளகாயை விட்டுருங்க பத்து நாள், பச்சை மிளகா வர மிளகா மிளகாய் தூள் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் விட்டுருங்க, தானாகவே அந்த உடம்பு சூடாக, உடம்பு விந்து கிந்து உடம்புல இருக்க ஏழு தாது எல்லாம் சூடாகி நரம்பு கிரம்பு எல்லாம் ஏழு தாதுக்களும் சூடாகி அஞ்சு வாயுக்களும் கெட்டு போகிறதுக்கு இந்த மிளகாய் வேலை செய்யுது அப்படின்னா அப்போ இது எவ்வளோ மோசமான ஒரு பொருள் நினச்சி பாருங்க. இதெல்லாம் அடிப்படை, இதெல்லாம் ரொம்ப அடிப்படையான உடம்புல நிகழக்கூடிய மாற்றங்கள். அதுலேயே இத்தனை கோளாறு ஏற்படுதுன்னா அதை விட்டுட்டிங்கன்னா பரவாயில்ல. இப்போ கா கால் பாத எரிச்சலுக்கு நம்ம குறிப்பாக சொல்கிறது என்ன அப்படின்னா மிளகாய் சேர்த்தக்கூடாது. அது போக வந்து வாதம் வந்து இந்த கால் வா பாதத்தில் வந்து சில சமயம் வந்து கபம் வந்து பிடிச்சிக்கும். எப்படி பித்தத்தில் ஏறுற மாதிரி வாய் வந்து கபத்தில் போய் பிடிச்சுன்னா கால் பாதம் மரத்து போகும். முதல்ல கொஞ்ச நாள் எரிச்சல் இருக்கும், அப்புறம் போக போக அதோடைய காலம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் மரத்து போயிடும், எதுவுமே தெரியாது, உணர்ச்சி இருக்காது, மந்தத்தன்மையாக இருக்கும், மத மதப்பாக இருக்கும், உள்ளுக்குள்ளார ஏதோ பேப்பரை வச்சுட்டு நடக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் வந்து அந்த பால் பாதத்தில் வாய்வு ஏறிடுச்சு, கபம் நரம்பு வழியே ஏறிடுச்சு. அப்போ ஒன்றுமே மரத்து போயிடும், ஒன்றுமே தெரியாது. ஏதாவது கத்தி வச்சு கீறுனா கூட தெரியாது. இதுக்கெல்லாம் ஒரு பேர் வச்சுருக்காங்க, என்ன அப்படின்னா பாதர்ஸ் பாதரசி வாதம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. கால் பாதம் எரிஞ்சிட்டு இருந்தால் பாததாக வாதம்னு பேர் வச்சுருக்கிறாங்க. அந்த காலத்துலேயே இப்படிலாம் இருந்திருக்கு. அவங்க என்ன சாப்பிட்டாங்கன்னு தெரியல, அப்படி ஒரு நோய் இருக்குதுன்னு குறிப்புகள் எழுதியிருக்காங்க. அப்படி இருக்குது. கால் பாதம் எரிச்சல் இருந்திருக்கு, கால் மத மதப்பும் கால் புண்ணானா கூட தெரியாத தன்மையில் இருந்திருக்கு, அப்படியும் இருக்குது. அப்போ திருப்பி அந்த இடத்துல அந்த உணர்ச்சி வரணும் அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோம், காய்கறிகளினுடைய புரோட்டீன் புரதம் எடுத்துக்கோங்க, கொத்தவரங்காய் எடுத்துக்கோங்க, வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க, வெள்ளை பூசணிக்காய் எடுத்துக்கோங்க, பீர்க்கங்காய் எடுத்துக்கோங்க. இப்படி காய்கறிகளை மாறி மாறி எடுக்கிறப்போ மீண்டும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய மரத்து போன தன்மை வந்து மாறி உணர்வு வரும். சிறப்பான முறையில் நரம்புகள் வந்து செயல்பட ஆரம்பிச்சிரும். செயலிழந்த நரம்புகள் செயல்பட ஆரம்பிச்சிரும். உயிரற்ற திசுக்கள் உயிருற்றதாக உயிருள்ளதாக மாறும். அவங்க உடம்புல வந்து ஒரு உயிரணு இருக்குது. அந்த உயிரணுவை வந்து உருவாக்குறதுல இஞ்சி மிக முக்கிய பங்கு வகிக்குது. அந்த உயிரணுவை காப்பாற்றுறதுக்கு மிளகு அரும்பாடுபடுது. அந்த உயிரணுவை புதுப்பிக்கிறதுக்கு கபத்துக்கு வந்து திப்பிலி வந்து தேவைப்படுது. அந்த உயிரணுவை உயிரற்ற அணுவாக கெட்டு போக வைக்கிறதுக்கு மிளகாய் இருக்குது. இது மூணையும் காப்பாது, படைத்தல் காத்தல் அழித்தல் மாதிரி செய்யுது.
அழித்தல் கிடையாது, புதுப்பித்தல்னு சொல்லுது. ஆனால் இந்த மிளகாய் என்ன பண்ணுது, இந்த மூணு பேரையும் நீங்கள் வேலை செய்யாதீங்க தள்ளி வச்சிருது, அவ்வளோதான். மிளகாய் சாப்பிட்டா அது தள்ளி வச்ச மாதிரி தான் அர்த்தம். வெங்காயம் என்ன பண்ணுது, உயிரணுவை வந்து செயலற்ற அணுவாக மாற்றிடுது, அது வந்து உயிரற்ற அணுவாக மாற்றிடுது. இது ரெண்டுமே வந்து திசுக்கள் நிலையில் ரொம்ப பெரிய பிரச்சனை ஏற்படுத்திகிட்டு இருக்கு. இப்போ நாம் பார்த்துட்ருக்க இந்த மூணுமே வந்து கால் பாதம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் புரிஞ்சுக்கணும். இந்த நரம்பை மீண்டும் உயிர்த்தெழுத்துவதற்கு நல்ல திசுக்கள், உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தமான ஒரு பொருள் வேணும் அப்படின்னா அதுக்கு வந்து காய்கறிகள் சொல்லிகிட்ருக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து கால் பாதத்தை நல்ல விதமாக பராமரிக்க வேணும். நிஜமாகவே வந்து நடக்கிறது ஒரு நல்ல பழக்கம்தான். நடை இல்லாதவங்க நடந்து பழகணும். அப்போ தான் வந்து நம்ம பூமியில் கால் பதிய பதியத்தான் ரத்த ஓட்டம் நல்லா போகும். அப்போ ரத்த ஓட்டம் போகிறப்ப அங்கே ஒரு புத்துணர்ச்சி வரும், இல்லைன்னு சொல்லலை. நடந்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். இதுக்கு முன்னாடி ஒரு பகுதியில் நாம் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இந்த தொடை, நம்ம தொடை சார்ந்த ஒரு பிரச்சனைக்கு வந்து தொடையை தூக்கி தொடை அசைக்கிறதுக்கெல்லாம் வந்து பலம் சொல்லணும். அப்போ தொடையில் வந்து பலம் வரணும் ஏறணும் அப்படின்னா நம்ம வந்து ஏதாவது படி ஏறணும், ஏதாவது ஒரு மலையில் ஏறி இறங்குறது, இது ஒரு பழக்கப்படுத்திக்கலாம். அல்லது வீடாக இருந்தால் அடிக்கடி மாடிப்படி ஏறி இறங்கலாம். இதெல்லாம் வந்து தொடைக்கு பலம். அதே மாதிரி பாதத்துக்கு இதே மாதிரி இந்த தொடைக்கும் பலம் ரெண்டுமே தான் கிடைக்கிது. ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து பயன்பாட்டில் இந்த கால் பாதத்துக்கு ஏதோ ஒரு பயன்பாடு கொடுத்துட்டே இருக்கும். ஒரு சிலர் வந்து இத்தனை ஆயிரம் இத்தனை ஆயிரம் நட, இத்தனை பல்ஸு இப்படிலாம் நிறைய கணக்கெலாம் வச்சுட்டு நடக்கிறாங்க. ஸோ நல்ல விஷயந்தான், அதெல்லாம் ஒரு தப்பு இல்லை. ஆனால் இத்தனை நட வேணும் இல்லையா? நட குறைய குறைய பலகீனம் அதிகமாகிட்டே தான் இருக்கும். நடை சிறப்பானது தான். சிலர் எட்டு போடுறாங்க, வீட்டுக்குள்ளாரே வந்து மாடியில் எட்டு போட்டு நடக்கிறாங்க, அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா வெளியில் வந்து நம்ம போகக்கூடிய சூழ்நிலை இல்லாதப்போ ஒரு ஒரு சுத்தபத்தம் இல்லாதனால வீட்டிலே எட்டு போட்டு நடந்துக்கிறாங்க. சிலர் கோயிலே நிறைய நேரம் நடக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய வாய்ப்புகளை அவங்களுடைய வாய்ப்புகளுடைய புரிதலை கொண்டு அவங்களையே அவங்க எப்படி சரிப்படுத்திட்டு வாழணுங்கிற ரொம்ப நல்லா தெளிவாக செய்கிறாங்க. சிலருக்கு அருகாமையில் ஏதாவது பூங்கா இருக்கும், சாலை இருக்கும், வாக்கிங் இந்த மாதிரி போகிறாங்க. இது எல்லாமே வந்து கால் பாதத்திற்குண்டான ஒரு வேலைன்னு சொல்லலாம், அதெல்லாம் ஓகே. ஆனால் கால் பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த எரிச்சல் எப்படி குறையும் அப்படின்னா இந்த மிளகாய் வெங்காயம்லாம் நிறுத்தினா, நீங்கள் நடக்காட்டியும் பரவாயில்ல, இது நிறுத்தினாலே தானாலே எரிச்சல் போ போயிடும். இருந்தாலும் கால் ஆரோக்கியமாக, பாதம் ஆரோக்கியமாக இருப்பது நடை ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் சேர்த்தக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி நல்ல விஷயம்னு சொன்னால் அதுவும் கூட ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கால் பாதத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளுடைய காய்கறிகள் எதெல்லாம் நீங்கள் வந்து அரைச்சி வ அரைச்சி எடுத்து அந்த சாறு எடுத்து குடிக்கிறீங்களோ அதில் மி மிச்சம் இருக்கக்கூடிய காய்கறி சக்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சக்கையை வந்து என்ன பண்ணலான்னா கால் பாதம் ஃபுல்லாகவே அதை வந்து பத்து மாதிரி போட்டு முடிஞ்சால் ஒரு துணி மாதிரி கட்டிவிட்டு நைட் தூங்கிட்டீங்க அப்படின்னா காலையில் எழுந்திருக்கிறப்ப அந்த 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 சாறு வந்து கால் ஃபுழுக்க இறங்கி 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 காலில் வந்து ஒரு நல்ல ஒரு சுகமான ஒரு அனுபவம் வந்து ஏற்படும். அதே மாதிரி கால் பாத வழியாக தான் கிருமியெல்லாம் மேலே போகுது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போது வந்து நம்ம அன்றாடம் வந்து காலை நல்லா கழுவி அதற்குண்டான இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து எண்ணெய் தடவுறாங்க, ஒரு சிலர் நம்ம சொல்கிறது வந்து கால் தண்ணியில் சிலர் வச்சுக்கிறாங்க. இப்போ நாம் சொல்கிறது காய்கறியவே வந்து என்ன பண்ணலாம், சாறு வந்து எடுத்ததை வந்து இது பண்ணலாம், இப்படியும் பண்ணலாம். ஒரு சிலர் என்ன பண்ணால் கால் புண்ணு மாதிரி ரணம் மாதிரி வலிக்கிற மாதிரி இருக்குல்ல, காலில் ஏதாவது புண்ணு இருக்கலாம், ஏதாவது அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கிறவங்க பீர்க்கங்காய் இருக்குது பார்த்தீங்கன்னா, பீர்க்கங்காயை வந்து தண்ணி கூட பெருசாக ஊற்றாமல் அப்படியே அரைச்சி, அது எதுவுமே பண்ணாமல் அப்படியே அரைச்சி அப்படியே காலில் போட்டு கொஞ்ச நேரம் வச்சுருந்து அப்புறம் காலை கழுவிக்கிறது. இது என்ன பண்ணுதுன்னா தானாகவே அது சாறு வந்து உள்ளே இறங்கி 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 அதனுடைய அல்சரேஷனை வந்து இது வா எது வாயில் போட்டால் வயிற்றில் இருக்கிற புண்ணாத்துது, வெளில போட்டால் காலில் இருக்கிற பிரச்சனையும் சால்வ் ஆகுது. ஆக பச்சியம் பச்சியமாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை வந்து நம்ம வெளி வெளிப்புறத்தில் பயன்படுத்துகிறப்ப அந்தந்த இடத்துக்கு என்ன பயன்பாடோ எடுத்துக்குது. இப்போ வந்து நம்ம எண்ணெய் தடவுறோம், கால் வறட்சியாக இருக்குன்னு எண்ணெய் தடவுறோம், கொஞ்ச நேரம் பார்த்தா அதுவும் மறுபடியும் பழையபடி வறட்சி ஆகிடுது. அப்போ அந்த எண்ணெயை வந்து அது உள்வாங்கிக்கிற மாதிரி. அப்போ காய்கறிகளையும் வந்து என்ன பண்ணலாம், அரைச்சி காலை பத்து மாதிரி போடுறப்ப அதில் இருக்கிற சாறு வந்து உறிஞ்சிக்குது. அப்போ கால் ரணம் ஆகாமல் இருக்கிறதுக்கு அல்லது ரணம் ஏற்பட்ட பிறகுமே இதை வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அதனுடைய தாக்கம் வந்து இல்லாமல் குறைஞ்சி சீர் சீர்பெறும். அது மாதிரி நிறைய பேர் செஞ்சு நிறைய நல்ல நல்ல பலன்கள் வந்து எங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. தொலைபேசி மூலமாகவும் நேரடியாகவும் வந்து என்னென்ன மாதிரி மாற்றங்கள் நடந்தது, காலில் இந்த மாதிரி பாதிப்பு இருந்துச்சு, அது இப்போ சரியாயிடுச்சு அப்படின்னு நம்மக்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் கால் பாதத்தில் இருந்த அந்த ஆணி, அதுக்கப்புறம் புண்ணு இதெல்லாம் கூட சரியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க காய்கறிகள் மூலமாக. அப்போ ஒரு சிலருக்கு பாருங்கள், கால் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும், கால் எரிச்சல் வலி வீக்கம் இருக்கும். அதே சமயத்தில் கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து குளிர்ச்சியாக, ஒரு பக்கம் வந்து எரிச்சலாக இருக்கும். ஒரு சில ஒரு சில கை ஒரு சில சமயம் கை ச ஜில்லுன்னு இருக்கும், இன்னொரு கை வந்து பார்த்தா எரிச்சலாக இருக்கும். ஒரே டைம்லேயே ரெண்டு விதமான இருக்கும். தோல்லாம் வந்து அப்படியே பொரிஞ்சு போன மாதிரி, உடம்பு அனல் மாதிரி கொதிக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து கரப்பாததாக வாதம்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நம்ம வந்து என்ன பார்த்துருக்குறோம் அப்படின்னா குரோத்ரசி வாதம்னு பார்த்துருக்குறோம். அதாவது கால் விரல்கள், கை கால் விரல்கள் வந்து கோணலாகவும் கழுத்து வந்து சாய்வாகவும் இருக்கும் பார்த்துருக்கோம். அடுத்து வந்து பாததாக வாதம் அப்படின்னா கால் பாதம் ரொம்ப எரிச்சலாக இருக்குன்னு பார்த்தோம். அது போக வந்து அதுக்கு அடுத்ததாக பாதஸ்ரீவாதம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி மரத்து போன தன்மை. இப்போ கடைசியில் கரப்பாததாகம்னா கை கால் ரெண்டுமே, கை க உள்ளங்கையும் உள்ளங்கால் ரெண்டும் சேர்ந்த விதமான ஒரு விதமான வாதம். இந்த வாதத்துக்கு வந்து சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா தட்பவெட்ப நிலையோட வித்தியாசமாக மாறுபட்டு ரெண்டு இடத்துலையுமே வந்து சிரமங்கள் இருக்கும். இது வந்து கரபாததாக வாதம்னு சொல்கிறோம். ஸோ இத்தனை விதமான வாதங்களையுமே வந்து காய்கறிகள் மூலமாக ரொம்ப சிறப்பாக நம்ம வந்து மாற்ற முடியும். கிட்டத்தட்ட ஒரு எட்டு பகுதிகளாக வாதங்களை பற்றி நம்ம பார்த்துட்டே வந்துகிட்டே இருக்கிறோம். இதில் வந்து ஒரு சில நிகழ்வுகள் நம்ம சொல்லலாம்னு நினச்சோம். ஒருத்தர் வந்து கை தூக்க முடியாமல் வந்தார், அது எப்படி ஏதுன்னு சொல்லலாம்னு நினச்சோம். இன்றைக்கி வந்து நேரம் வந்து இந்த பகுதியை நிறைவுக்கு வர்றதுனால அதை பற்றிய தெளிவான வி விளக்கங்களும் விவரங்களும் வந்து அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஏன் அப்படின்னா அந்த நபர் வந்து எப்படி இந்த அளவுக்கு இந்த காய்கறிகளை மாற்றம் பெற்றார். அப்போ வந்து நம்ம வந்து முதல் முறையாக காய்கறிகளை வந்து அறிமுகப்படுத்துகிற சமுதாயத்தில் அதில் வந்து பலன் பெற்ற ஆரம்ப காலத்தில் பலன் பெற்ற மிக முக்கிய நபர்னு சொல்லலாம். அதை பற்றின விவரங்களோடு நம்ம மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இப்படி இப்போ எண்பது வகையான வாதங்களை பற்றிய உங்களுடைய விழிப்புணர்வு நீங்களும் இதே மாதிரி புரிந்து கொண்டு இதனுடைய பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் குடும்பத்திலையும் பயன்படுத்திட்டு இந்த காய்கறிகளுடைய விசேஷத்தை உங்களை சார்ந்த உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் இதை புரிய வச்சிங்க அப்படின்னா காய்கறிகளுடைய மகத்துவம் பெருகும், விவசாயம் பெருகும், மக்கள் நலனுடன் சமுதாயம் சமுதாய கட்டமைப்போட வாழ்வாதாரத்தோட செழிப்பாக இருப்பாங்க. மீண்டும் நாம் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.